இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இவர் ஆன்லைன்ல ஒரு பொண்ணை 2 வருஷமா லவ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த பொண்ணை முதன் முதல்ல மீட் பண்றதுக்காக ஒரு ஹோட்டலுக்கு போறாரு. அங்க போய் பார்த்தா அந்த பொண்ணு ஒரு ஹேண்டிகேப்பா இருக்கால. அதை பார்த்த உடனே இவர் ஷாக் ஆகிட்டாரு. உடனே அந்த பொண்ணு இவர்கிட்ட வந்து, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, எனக்காக தான் இந்த பூங்கொத்தை வாங்கிட்டு வந்தீங்களான்னு கேட்டுட்டு அந்த பூங்கொத்தை கையில வாங்குகிறாள். அப்போ அவருடைய ஃப்ரெண்டு அங்க வந்துட்டாரு. வந்து இந்த பொண்ணை பார்த்துட்டு, இந்த பொண்ணை தான் உருகி உருகி நீ 2 வருஷமா லவ் பண்ணியாடா, கால் இல்லாத பொண்ணை வச்சு எப்படிடா நீ வாழ்க்கை ஃபுல்லா குடும்பம் நடத்துவ, இவள் உனக்கு தேவை கிடையாது, ஒழுங்கா மரியாதையா இங்க இருந்து கிளம்புன்னு சொல்றாரு. உடனே இவர் அந்த பொண்ணு கிட்ட எப்போ இந்த மாதிரி ஆச்சுன்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பொண்ணு, ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் கார் ஆக்சிடென்ட்ல என்னுடைய கால் போயிடுச்சு, இதை நான் உங்ககிட்ட சொன்னா நீங்க என்னை விட்டுட்டு போயிருவீங்கன்னு தான் நான் சொல்லாமல் இருந்தேன்னு சொல்றாள். உடனே அவருடைய ஃப்ரெண்டு, வாடா இங்க இருந்து போகலாம்னு சொல்லிட்டு அவர் வெளியில கூட்டிட்டு போறாரு. ஆனா அவருக்கு மனசு கேட்கல. உடனே தன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட, நான் லவ் பண்ணது அவளுடைய மனசை தான், அவளுடைய உடம்ப கிடையாது. 2 வருஷமா அவள் உண்மையா லவ் பண்ணி இருக்கேன், என்ன நடந்தாலும் நான் அவளை கடைசி காலம் வரை பத்திரமா பார்த்துப்பன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கிட்ட போய் அவள் முழு மனசோட தன்னோட காதலியா ஏத்துக்கிறாரு. இவருடைய உண்மையான காதல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.